ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம். ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: அப்புறம் எதுக்கு நீங்க சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்? பதில்: வார்த்தைக்கு ஒரு சக்தி இருக்கு, அது வேலை பார்க்கும். கேள்வி: தூக்கம் எப்படி வருது? பதில்: விழித்து கொண்டு இருக்கும்போது யார் விழித்து இருக்கான்னு தெரிஞ்சா எப்படி தூக்கம் வருதுன்னு தெரியும். விழித்து கொண்டிருக்கிறவன் தான் இந்த கேள்வியை கேட்கிறான், தூக்கத்தில் இருக்கிறவன் இல்லை. தூக்கத்தில் இருக்கிறவனை தெரிஞ்சுக்கிறதை விட இப்போ இருக்கிறவனை தெரிஞ்சுக்கிறது சுலபம். கேள்வி: மௌனம்னா என்ன? பதில்: தனிமையிலே மௌனமா இருக்கிறது வலுக்கட்டாயம், அதாவது காஷ்ட மௌனம். சமூகத்திலே தேவைக்கு மட்டும் பேசினா அதுவும் மௌனம்தான். மௌன விரதம் இருக்கேன்னு ஒருத்தன் கிளம்பித்தான் மௌன விரதம் இருக்க முடியும். பேசுறவன்னு ஒருத்தன் கிளம்பித்தான் பேச்சு வர முடியும். ஏகாக்கிரம் வந்தாலும் பேச்சு கட்டுப்படும். உன்முகமான மனசு தீவிரமா வேலை பார்க்கறதால அதுவும் பேசாது. பேச்சால ஏற்படுற தொல்லைகளை போக்குறதுக்கு மௌனம் ஒரு கட்டுப்பாட்டு சாதனம். மனம் இயல்பாகவே அடங்கெடுத்துனா காஷ்ட மௌனம் தேவையில்லை. மௌனம் இயல்பாகவே இருக்கும். வித்யாரண்யர் சொல்றார், 12 வருஷம் காஷ்ட மௌனத்திலே இருந்தா பரமௌனம் ஏற்படும்னு. இதை கேட்டுட்டு யாரும் செய்ய போறோம்னு கிளம்பிடாதே, ஊமையாயிடுவோம். மிருகங்கள் பேசல, இதெல்லாம் மௌனமா? மௌனங்கிறது இடைவிடாத பேச்சு, சும்மா இருக்கிறதுங்கிறது இடைவிடாத வேலை. கேள்வி: தியானம் எப்படி பண்ணணும்? கண்ணை திறந்தா மூடியா? பதில்: விஷயம் எப்படி வேணாலும் பண்ணலாம். விஷயம் மனசு உன்முகமா இருக்கணும், லயப்படாம தீவிர விசாரத்துவமா இருக்கணும். சில சமயம் கண்ணை மூடினா மறைஞ்சிருக்கிறது எல்லாம் ரொம்ப வேகமா வெளியே வரும். சில சமயம் கண்ணை திறந்தே தியானம் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கும். அதுக்கு மனோபலம் நிறைய வேணும். விஷயங்களை பார்த்த உடனேயே மனசு கெட்டுடும். இல்லைன்னா அது சுத்த சத்துவமா தான் இருக்கும். தியானத்துல முக்கியமே மனம் வெளி விஷயங்களால பாதிக்கப்படாமலும் வேறு சிந்தனையிலே ஓடாமலும் விசாரத்திலே தீவிரமா இருக்கிறது தான். கேள்வி: ஸ்புரணம்னா என்ன? பதில்: ஸ்புரணம் நிறைய சந்தர்ப்பங்கள்ல உணரப்படுவது. திடீர் பய உணர்ச்சி, அதிக சந்தோஷம் ஆகிய காலங்கள்ல உணரப்படுறது. ஸ்புரணம் எப்பவும் உடம்பு முழுதும் இருந்தாலும் குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட அனுபவங்களாலே உணரலாம். ஸ்புரணம்தான் அகிலத்துக்கும் காரணமா இருந்தாலும் உடம்பளவாத்தான் உணரப்படுறது. மனம் ஸ்புரணத்திலே நிலைத்து அதை இடைவிடாமலும் முயற்சி இல்லாமலும் அனுபவிச்சா அதுக்கு பெயர் தான் ஞானம். அகம் ஸ்புரணம் ஞானத்தை கட்டியங்கூறும். கலப்பில்லாத தூய அனுபவம் அது. இதுல இருந்துதான் காண்பான் காட்சி தோற்றம் அனுபவமாறது. எல்லோரும் நம்மை நாமே காண்பானாய் மயங்கி காட்சியை கண்டு இந்த அனுபவத்தை விட்டுடுவோம். மனசு அப்பப்போ இந்த உலகத்தையும் உடம்பையும் படமா போட்டு எடுக்கும். இப்போ யாரோ ஒருத்தன் தன்னையே ஸ்கிரீனாகவும் தன்மேலேயே தான் உடல் உலக படம் ஓடுறதுன்னு தெரிஞ்சு கொண்டா அவனுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. அதோட தோற்றத்தையும் மறைவையும் தன்னோட சம்பந்தப்படுத்தாமே பார்த்து கொண்டு இருப்பான். இதுவும் ஸ்புரணம்தான். கேள்வி: நம்மளை விட தகுதி குறைவானவங்களை உயர் பதவிக்கு உயர்த்துறப்போ மனசு ரொம்ப காயப்படுது. நான் யாருங்கிற விசாரம் மனசை சாந்தப்படுத்த உதவுமா? பதில்: ஆத்ம விசாரம் சர்வ துக்க நிவாரணி. விசாரம் ஆத்மீகத்துக்கும் லௌகீகத்துக்கும் தான். மனம் உன்முகமாகி அமைதிப்படும். கேள்வி: நான் மூர்த்தி தியானம் பண்ணறேன், அது ஞானத்திலே கொண்டு சேர்க்குமா? பதில்: கண்டிப்பா சேர்க்கும். உபாசனை ஏகாக்கிரத்துல சேர்க்கும். மனசு வேற சிந்தனை இல்லாம உபாசனா வடிவமாயிடும். எதை உபாசனை பண்றோமோ அது அதாகவே ஆயிடும். மனசு சுத்தமாயிடும். இப்போ யாரு மிஞ்சுறதுன்னு பார்த்தா நான்கிறதாத்தான் முடியும். ஆத்மாவை அறிஞ்சதாத்தான் முடியும். இப்போதைக்கு என்ன குழப்பம்னா, மனுஷன் அவன்தான் எல்லாத்தையும் செய்யறதா நினைக்கிறான். அது தப்பு. நமக்கு மேலான சக்தி ஒண்ணுதான் எல்லாத்தையும் நடத்துறது. நாம ஒரு கருவிதான். இதை ஏத்துக்கொண்ட எந்த தொல்லையும் இல்லை. இல்லைன்னா தொல்லைதான். கோபுரம் தாங்குற பொம்மை கதைதான். கோபுரத்திலேயே கோபுரத்தை தாங்குற மாதிரி ஒரு பொம்மை இருக்கும். அதுதான் கோபுரத்தை தோல்ல தாங்குற மாதிரி செஞ்சிருப்பா. உண்மை என்ன? கோபுரம் பூமியிலே நிற்கிறது. அந்த பொம்மையும் கோபுரத்துல சேர்ந்ததுதான். ஆனா அதுதான் தாங்குற மாதிரி செஞ்சிருக்கா. கேலியா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் ஒருத்தன் நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன்னு நினைக்கிறது. கேள்வி: சாதகத்திலே துவிதம், சாத்தியத்திலே அத்துவிதம் அப்படின்னா என்ன? பதில்: சில சாதனையை துவித பாவத்தோடு தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறா. அது அவளை குறிக்கிறது. அவ என்ன சொல்றான்னா, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், முதல்ல அவரை சேவிக்கணும், தியானம் பண்ணணும், கடைசியில ஜீவன் இறைவன் கிட்ட சேர்ந்துடுவான். இன்னும் சிலர் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் தனித்தனிதான் சேரவே முடியாதுங்கிறா. என்னவோ எல்லாம் கடைசியிலே தானே. அதை பத்தி இப்போவே சண்டை போட வேண்டாம். எல்லோரும் ஜீவன் ஒண்ணு இருக்கிறதுலே சமமா ஒத்துக்கிறாளே. முதல்ல இந்த ஜீவன் யாருன்னு தெரிஞ்சுக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒண்ணுதானான்னு. பரமாத்மாவிலே கரைஞ்சு அதிலே ஒரு பகுதியா ஜீவாத்மா இருக்கா இல்லை வேற வேறையா இருக்கான்னு இப்போவே முடிவை பத்தி சச்சரவு தேவையில்லை. பொதுப்படையா நமக்குள்ள ஆழ்ந்து நாம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உண்மை நல்லா பிடிபட்டுடும். அதுக்கு முன்னாடி உண்மை இந்த மாதிரி தான்னு சொல்றது அர்த்தம் இல்லை. புத்தி பூர்வமானது. புத்திக்கு வெளிச்சமே ஆத்மாவில் இருந்துதான் வர்றது. அந்த புத்தி எப்படி தன் மூலத்தை எடை போட முடியும்? புத்தியாலே ஆத்மாவை அடைய முடியாதுங்கிறப்போ அது எப்படி ஆத்மாவோட தன்மையை எடை போடும்?
கேள்வி: ஆரம்பத்தில் ஆர்வத்தோடு படிக்கப்படும் சாஸ்திரங்கள் முடிவில் உபயோகப்படுவது இல்லை. எந்த நிலையில அது உபயோகப்படாது? பதில்: சாரத்தை உணர்ந்துட்டா உபயோகப்படாது. சாஸ்திரங்களோட உபயோகம் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு உணர்த்துறதும் அதுக்கு போய் சேரணுங்கிற ஸ்ரத்தையை தர்றதும் தான். அதை கிரகிச்சு கொண்டா மத்தது வீண். பல பக்குவத்தில் இருக்கிறவாளுக்காக பலவிதமா சொல்லி இருக்கு. லட்சியத்தை அடையிற வரைக்கும் ஒரு படிக்கு ஒரு படி பூர்வபட்சமாயிடும். அடைஞ்சடைத்துடுனா லட்சியம் மட்டும்தான் மிஞ்சும், மற்றது எல்லாம் உபயோகம் இல்லாததா ஆயிடும். சாஸ்திர சமாச்சாரமும் அப்படித்தான். நிறைய படிக்கிறோம், படிக்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆனா சாரம் மனசுல தங்குறது இல்லையா, சக்கை போயிடுறது. நம்மள ஒரு உடலளவா கருதுறதாலே ஏற்படுறது தான் எல்லா பிரச்சனையும். அதுதான் தப்பெண்ணம். நாமளே அதை தெரிஞ்சுக்கலாம். தூங்கும்போது உடம்பு உலகம் எதுவும் இல்லை, சுகமா இருக்கு. அந்த சுக நிலையிலிருந்து ஏதோ ஒண்ணு கிளம்பி நான் சொல்றது. அந்த நான்கிறதுக்கு தான் உலகம் அனுபவமாறுது. அந்த நான்கிற அகந்தை இழறதுக்கு முன்னாடி இருந்த ஆனந்தம் எங்கே? இப்போ இருக்கிற துன்பம் எங்கே? இந்த நான் எங்கிருந்து எழறதுன்னு பார்த்தா, அந்த மூலத்தை உணர்ந்தா எந்த துயரமும் இல்லை. அதுதான் தூங்காம தூங்குறது. ஆத்மா எப்பவும் மாறாம இருக்கு, இங்கேயே இப்போவே இருக்கு. புதுசா எதையும் அடைய வேண்டியது இல்லை. இல்லாத தடையெல்லாம் கற்பனை பண்ணி கொண்டு அதை தாண்டறதுக்கு முயற்சியும் பண்றோம். 10 முட்டாள் ஆற்றை கடந்த கதைதான். 10 முட்டாள்கள் ஒன்னு சேர்ந்து ஆற்றை கடந்தாளாம். ஆற்றை தாண்டின உடனேயே எண்ணி பார்த்திருக்கா. 9 பேர் தான் இருந்திருக்கா. நீ சரியா எண்ண மாட்டேங்கிற, நான் என்றேன்னு இப்படியே மாத்தி மாத்தி எல்லோரும் எண்ணி 9 பேர் தான் இருந்தா. அப்போ அவளோட துக்கத்தை பார்த்துட்டு வழிபோக்கர் ஒருத்தர் எல்லோரையும் வரிசையா நிக்க சொல்லி எண்ணி 10 பேர் இருக்கேன்னு கண்டுபிடிச்சி கொடுத்தாராம். 10வது ஆள் தொலையவே இல்லை, புதுசா அடையப்படவும் இல்லை. அவன் எப்பவுமே அங்கேயே தான் இருந்தான். ஆனா அறியாமலேயே தொலைஞ்சதா பதறி தேடினான். ஒரு பெண்மணி கழுத்திலே இருந்த நகையை எங்கே வச்சேன் எங்கே வச்சேன்னு தேடி தேடி விசாரிச்சுக்கிட்டே இருந்தாளாம். அப்போ அவளோட சிநேகிதி உன் நகை கழுத்திலே தான் இருக்குன்னு காட்டி கொடுத்தா. நகைக்காரியும் கையிலேயே தொட்டு பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிட்டா. உண்மையிலேயே அவள் நகையை புதுசா அடைஞ்சாளா? அஞ்ஞானத்தாலே துக்கப்பட்டா, இருக்குங்கிற ஞானத்தாலே சந்தோஷம் ஆயிட்டா. அது மாதிரிதான் நாமளும் ஆத்மாவும். நாம புதுசா எதையும் தெரிஞ்சுக்க போறதும் இல்லை, அடைய போறதும் இல்லை. ஆத்மானா என்னன்னு தெரியல, நாம யாருன்னு தெரியல. அதுதான் துக்கம். எல்லா துக்கத்துக்கும் மூலம் நாம யாருன்னு தெரியறது தான் துக்க நிவர்த்தி. ஆத்மா அனுபவம் புதுசா வந்ததுன்னா அது ஏற்கனவே இல்லைன்னு தான் அர்த்தம். இல்லாம போகும். மோட்சமும் நிரந்தரமா இருக்காது. ஆனா மோட்சம் நிரந்தரமானது. ஏன்னா அது இங்கேயே இப்போவே இருக்கு, எப்பவும் இருக்கு. அது இங்கேயே இப்போவே இருந்தாலும் அஞ்ஞானம் நீங்கும் போதுதான் ஞானம் ஏற்படுறதா தெரியறது. அவ்வளவுதான்.
யாரோ ஒருத்தரோட மரணம் சன்னதியில் வந்து சொல்லப்பட்டது. பதில்: இறந்தவா உண்மையிலே நிம்மதியா இருக்கா? உடம்புங்கிற தொல்லை போச்சு. இறந்தவன் துக்கப்படறதில்லை. உயிரோடு இருக்கிறவாதான் துக்கப்படறா. யாராவது தூங்குறதுக்கு பயப்படறோமா? எல்லோரும் விரும்புறோம். சுகமா தூங்கினேன்னு விழிச்ச உடனே சொல்றோம். படுக்கையை அவ்வளவு பாந்தமா தயார் பண்றோம். தூக்கம் சின்ன மரணம், மரணம் பெரிய தூக்கம். உயிரோடு இருக்கிறப்போவே நாம செத்துடணும். அப்படி செத்தா வேற யாரோட சாவுக்கும் வருத்தப்பட தேவை இருக்காது. உடம்பு இருந்தாலும் இல்லைனாலும் நாம ஒரு குறையும் இல்லாம சுகமா இருக்கோம். இது நம்மளோட தினப்படி வலிப்பு, கனவு, தூக்கம்ங்கிற மூணு நிலையிலே இருந்தே தெரியறது. அப்புறம் என்னத்துக்கு இந்த உடம்புங்கிற தொல்லையை ரொம்ப நாள் வகிக்கணும்? நாம யாருன்னு தெரிஞ்சு இப்போவே செத்துட்டா எப்பவும் சாகாம ஆனந்தமா இருக்கலாம். கேள்வி: உலகம் ஞானமடைஞ்ச பிறகும் உணரப்படுமா? பதில்: யாருக்கு இந்த கேள்வி? ஞானிக்கா அஞ்ஞானிக்கா? கேள்வி அஞ்ஞானிக்குத்தான். பதில்: யாருக்கு இந்த கேள்வி ஏற்படுறதுன்னு பாருங்கோ. சந்தேகிக்கிறவன் யாருன்னு தெரிஞ்ச பிறகு இதுக்கு பதில் சொல்லலாம். உலகமும் உடம்போ உன்கிட்டே வந்து சொல்லித்தான் நான் இருக்கேன்னு இல்லை பார்க்கிற நீ சொல்றியா? எதை பார்க்கணும்னாலும் பார்க்கிறவன் ஒருத்தன் இருக்கணும். அந்த பார்க்கிறவன் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. இப்பவே எதுக்கு கடைசிய பத்தி குழப்பிக்கிற? சரி, உலகம் உணரப்பட்டா என்ன, உலகம் உணரப்படாட்டாதான் என்ன? இப்போ நீ உலகத்தை பார்க்கற, அதனால ஏதாவது குறைஞ்சிடுத்தா? இல்லை. தூக்கத்திலே உலகத்தை பார்க்கல, அதனால ஏதாவது கூடிடுத்தா? உலகம் தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்ன? அதுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு அஞ்ஞானி ஞானியையும் தன்னை மாதிரியே உலக காரியங்கள்ல ஈடுபடுறதை பார்க்கறதால இந்த குழப்பம் வர்றது. ஞானி அஞ்ஞானி இரண்டு பேருக்கும் உலகம் தெரியும், ஆனா பார்வை மாறுபடும். சினிமா காட்சியை எடுத்துக்கோ, படம் ஸ்கிரீன்ல தெரியறது, பாடுறது, ஆடுறது, சிரிக்கிறது, பேசுறது. போய் தொட்டு பார்த்தா ஸ்கிரீன் தான் இருக்கும், அதைத்தான் தொடுவோம், யாரையும் தொட முடியாது. இப்போ படம் மறைஞ்செடுத்து இப்போ என்ன இருக்கு? மறுபடியும் ஸ்கிரீன் தான் இருக்கும். அப்படித்தான் இங்கேயும் உலகம் தெரியிறப்போ யாருக்கு இதெல்லாம் தெரியறதுன்னு பார், நமக்குத்தான். அந்த நான்கிறத பிடிச்சு கொண்டா உலகம் தெரிஞ்சா என்ன, மறைஞ்சா என்ன? அஞ்ஞானி உலகத்தை உண்மையா பார்க்கிறான். ஞானிக்கு தன் உண்மைத்தான் இப்படி தோற்றமாறதுன்னு தெரியும். இவன் தன் உண்மை தோற்றமானாலும் தோற்றமாகாமே இருந்தாலும் அவனுக்கு ஒண்ணுதான் அனுபவம். ரொம்ப பாண்டித்தியமான கேள்விகள் நிரம்பிய ஒரு கடிதம் பகவானிடம் காண்பிக்கப்பட்டது. நினைவு, தூக்கம், மரணம் இவற்றை பற்றி இருந்தது. யாருக்கும் சரியா புரியலை. பகவான் அதை எளிமையா கையாண்டார். பதில்: இந்த குழப்பம் எல்லாம் எது உண்மையான நான், எது வேஷம் போடுற நான்னு சரியா தெரியாததாலேதான். குணங்களும் விசேஷங்களுக்கும் எப்பவுமே போலி நான்கிறதுக்குத்தான், உண்மைக்கு இல்லை. நம்மளோட முயற்சி எல்லாம் அஞ்ஞான நீக்கத்துக்குத்தான். நீங்கெடுத்தன்னா உண்மை நான் எப்பவுமே இருந்தேன்னு தெரியும். அப்போ ஆத்மா இருக்கிறதுக்கு எந்த முயற்சியும் தேவைப்படாது.
முடியாது. கேள்வி, நான் விசாரத்திலே ஒரு மாதிரியான இடத்துக்கு வந்து நின்னுடுறேன். நான் யாருன்னு விசாரிச்சா எனக்கு யார் பார்க்கிறா? என் கண் என் கண்ணை எப்படி பார்க்கிறது? கண்ணாடியிலே. அதே மாதிரி என்னை பார்க்க ஒரு கண்ணாடி வேணும். யாராவது எனக்கு அப்படி ஒரு கண்ணாடி தரணும். தாத்தா தந்தாதான் பார்க்க முடியும், இல்லைன்னா முடியாது. சரியா? பதில், முடியாதுன்னுட்டேலே. அப்புறம் ஏன் திரும்பி நான் யாருன்னு கேட்கிறேன்? ஏதோ குழப்பமான இடத்துல வந்து நிக்கிறேன், அது இதுன்னு சொல்றேன். பேசாம அப்படியே சும்மா இருக்க வேண்டியது தானே. முடியலங்கிற இடத்துல இருந்து ஏன் திரும்பி வர்றேன்? கேள்வி, விசாரத்துல ஏகாக்கிரம் ஏற்படுறது, அதுதான் ஒரே பலனா? பதில், வேற என்ன வேணும்? ஏகாக்கிரம் தான் உள்ள பொருள். அதிலே இருந்து எது உன்னை வெளியே தள்ளுறது? கேள்வி, தெரியல, வெளியே வந்துடுறேன். பதில், நான் யார்? விசாரம்னா நான்கிறது எங்கே இருந்து கிளம்புறதுன்னு பார்க்கணும். அதை கண்டுபிடிச்சா நீ தேடுறது கிடைச்சிடுத்துன்னு அர்த்தம். தொடரும். ஓம்.